ஆகஸ்ட் 15 அப்படின்னா நமக்கு நினைவு வருவது சுதந்திரம், சுதந்திர தினம். இந்த சுதந்திரத்திற்கு பல்வேறு போராட்டங்கள் முன்னோர்கள் நம்ம முயற்சி செய்து தான் கொண்டு வந்து சேர்த்துருப்பாங்க நமக்கு அந்த சுதந்திரத்தை. அது நமக்கு தெரியும், வரலாறு படிச்சிருக்கோம். ஆனால் நம்மளுடைய சுதந்திரத்தை, அக அமைதியை வளர்த்துக்கொள்ள நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி நம்மகிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதற்காக ஒரு முயற்சியாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி காலை 5 மணிக்கும் இரவு 7 மணிக்கும் அக அமைதி தியானத்தின் சார்பாக நம்ம வந்து ஒரு நாள் இணைவில் தியான பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இதில் ஆனாபானசதி மற்றும் விபாசனா என்ற இரண்டு தியான முறைகளை கற்று பயிற்சி செய்து மேலாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது வரை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அன்று விடுமுறை நாள், ஆகையால் குடும்பத்துடன் இணைந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். காலை நேரம் உங்களுக்கு சரியாக இருக்கும்னா காலையில் கலந்துங்க, இரவு நேரம் உங்களுக்கு சரியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இரவில் கலந்துக்குங்க. காலை 5 மணி, இரவு 7 மணி. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருடன் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நம்ம பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். இரண்டு நேரமும் கலந்து கொள்ள விருப்பம் கலந்து கொள்ளலாம். மேலும் தகவல் பகிர்ந்து கொள்ள நீங்கள் வந்து mahetechacademy.com பார்க்கலாம், அல்லது கீழே வாட்ஸ்அப் எண் இருக்குது, அதற்கு நீங்கள் வந்து ஆகஸ்ட் 15 மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கான லிங்க் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் அதில் பதிவு செய்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நாம் பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.